Hara Hara Shiva Shiva Jaya Jaya Sankara Jaya Jaya Sankara Kanchi Sankara Chandrasekhara. Hara Hara Shiva Shiva Jaya Jaya Sankara Jaya Jaya Sankara Kanchi Sankara Chandrasekhara. Ninai Charanadainthen Chandrasekhara, நீதானே என்றென்றும் ஆதிசங்கரா. உந்தனடி தோழுதேன் வேத மந்திரா, உலகம் வளம் பெறவே வந்த சந்திரா. மகா பெரியவா எங்கள் மகா பெரியவா, தெய்வத்தின் குரல் தந்த காஞ்சி மன்னவா. தெய்வமல்லவா நீ தெய்வமல்லவா, தெய்வ குரல் தந்து மீண்டும் எம்மை காக்கவா நீ, எம்மை காக்கவா நீ, எம்மை காக்கவா.
நான் அப்போ இன்ஸ்பெக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் இருந்தேன் இந்தியன் பேங்க்கில்.
ஆ.
எங்கேயோ போயிட்டு வந்ததில் ஏதோ இந்த ஸ்கின் டிசீஸ் மாதிரி வந்துடுது, ஏதோ உடம்பு ஃபுல்லாக அர்டிகாரியா மாதிரி வந்துடும்.
ம்.
ஏதாவது ஒரு சின்ன அழுக்கு பட்டால் கூட உடம்பு ஃபுல்லாக தடி தடியாகிடும்.
ஆ.
அப்புறம் என்ன ஆகிடுது, என்ன பண்ணுறதுனே தெரியல. சரி என்னென்னமோ மருந்து சாப்பிட்டு பார்த்தேன், ஒன்றும் வரல.
ம்.
அப்போது பெரியவா வந்து கர்னூலில் இருந்தா, மூணு பெரியவாளும் கர்னூலில் இருந்தா.
ம்.
அப்போ போன உடனே என்னோடய ஃப்ரெண்டு சீதாராமன் ஆடிட்டர், அவரும் பெரிய ஆடிட்டர், ரொம்ப போகிறேன் கர்னூல் போகிறேன் டிஆர்சி வா அப்படின்னு கூப்பிட்டார்.
சரி. ம். ம். ம்.
சரின்னு சொல்லிட்டு அவரோட போனேன். கர்னூலில் போய் அங்கேயே ஸ்டேஷனில் இறங்கி குளிச்சு விட்டு ஒரு ரிக்ஷாவில் பிட்சா வந்ததுக்கு உண்டான சாமான்கள்லாம் பரங்கிக்காய் பூஷணிக்காய் எல்லாத்தையும் எடுத்து நேராக மடத்துக்கு போயிட்டோம்.
ம்.
பெரியவா வந்து அப்போ ஒரு ஜின்னிங் மில்லில் இருந்தா.
சரி.
ரொம்ப இதை விட மோசமாக இருக்கும் அந்த இடம்.
ஆ.
அதில் தான் பெரியவா படுத்துட்டு இருக்காங்க.
ஆ.
அந்த மில் ஓனர் வந்து அவ்வளோ பெரிய பெரியவா பக்தன் அவன்.
ஆ.
அவன் வந்து பெரியமாளுக்கோசரம் மூணு மாதம் மில்லையே மூடிட்டான். வேண்டாம் வியாபாரமே வேண்டாம்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு பெரியவா இருந்தால் போகிறோம் இங்கே அப்படின்னு மூடிட்டான்.
ஆ. ம். ம்.
அதில் இன்னும் என்ன, நாங்கள் கர்னூலில் இறங்கி ரிக்ஷாக்காரன்ட்ட இங்கே எங்கே போகணும்னு கேட்டது, இந்த மாதிரி நான் போனோம் பெரியவாள் பார்க்கறதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா. சரின்னு சொல்லி நேராக கொண்டு எங்கள் சாம்பாரில் இறக்கி விட்டுட்டு விருன்னு போயிட்டான் அவன். பைசா வாங்கி பெத்த தேவடுக்கிட்ட நாங்கள் பைசா வாங்க மாட்டோம் அப்படின்னு.
ம்ஹ்ம்.
அவளுக்கெல்லாம் பெத்த தேவடு.
பெத்த தேவோட பைசா வாங்க மாட்டோம் அப்படின்னு திரும்பி போயிட்டோம். அந்த அளவுக்கு அவளுக்கு ஒரு பக்தி இருந்தது. ஸ்ரீகண்டன்ட்ட சொல்லி இந்த மாதிரி வந்திருக்காங்க, கணக்கெல்லாம் வந்திருக்கான் அப்படின்னு. சரி போய் அப்போ பெரியவா ஸ்நானம் பண்ணுறதுக்கு ஒரு ஆற்றுக்கு போயிட்டு இருந்தா, அவளையும் வர சொல்லுவாங்க அப்படின்னா. சரி நாங்களும் கூடயே போனோம். போனால் பெரியவா கீழே இறங்கி ஆற்றுல இறங்கி குளிக்க போயிடும். குளிக்க உடனே அவளையும் குளிக்க சொல்லு அப்படின்னா. நான் என்ன குளிக்கிறேன், கையில் ஒன்றும் எடுத்துன்னு வரல, துணி வேஷ்டி மாற்று வேஷ்டி கூட வரலையே, எடுத்துன்னு வரலையே, எப்படி குளிக்கிறது அப்படின்னு கேட்டேன்.
ம்
அதெல்லாம் தெரியாது, பெரியவா ஆர்டர் போட்டாச்சுன்னா குளிச்சு தான் ஆகணும் அப்படின்ட்டார்.
ம்
சரி அப்புறம் எனக்கு எங்கே குளிக்கிறது, பெரியவா இந்த இடத்துல குளிச்சுட்டு இருக்கா, நாங்கள் முன்னால் குளிக்கிறதா பின்னால் குளிக்கிறதா கரெக்டாக என்ன, நாங்கள் குளித்து அந்த தண்ணியை அவ வரலாமா, அது தெரியல எங்களுக்கு, அதனால் கேட்டு சொல்லு கொஞ்சம் எனக்குன்னா.
ம். ம்.
பெரியவா கை காமிச்சு பெரியவா குளிச்சுட்டு ஒரு பத்து அடி தள்ளி அங்கே தண்ணி வருது, அங்கே போய் அவளை குளிக்க சொல்லு.
ம்.
சரி நான் போய் உள்ளே குளித்தா அந்த தண்ணி உடம்புல விட்டோன்னே திருப்பி அந்த அட்டிகாரியாக கடை கடன்னு உடம்பு ஃபுல்லாக வந்துருச்சு. ஏன்னா அது அலர்ஜி, என்னடா அது இப்படி வந்துருது இது அப்படின்னு சொல்லிட்டு சரி கொஞ்ச நாள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு வந்தோம்.
ஆ.
சரி கரையேறி வந்தோம். கரையேறி வந்தோடனே பெரியவா அனுஷ்டானத்துக்கு உட்காந்துட்டு விபூதியெல்லாம் பூசிக்க ஆரம்பித்தான். அப்புறம் என்ன பண்ணால் ஒரு பிடி கைப்பிடி விபூதியை கொடுத்து இதனை அவனை பூசிக்க சொல்லு உடம்புல அப்படின்னா. சரின்னு வாங்கி அதான் நாங்கள் பூசிட்டேன். பூசிட்டு அங்கேயே பெரியவா அனுஷ்டானம் பண்ணோம். நாங்கள் இங்கே சந்தானம் பண்ணோம். பண்ண உடனே நேராக மரத்துக்கு போயிட்டோம். மரத்துக்கு போயிட்டு எல்லாம் முடித்து மத்தியானம் தீர்த்த பிரசாதம் கொடுக்கும்போது நான் கீழே போய் நின்று வாங்கிட்டோம். வாங்கினோடனே ஒரே கேள்வி தான் கேட்டேன், வந்த காரியம் ஆகிடுதா அப்படின்னா.
ம்.
எனக்கு ஒன்றுமே புரியல, என்ன வந்த காரியம் ஆகிடுதுன்னு சொல்கிறேன்னு உடனே அப்போ தான் கூட வந்த என் ஃப்ரெண்டை சந்திரன் சொன்னார், உனக்கு உடம்பு ஃபுல்லாக அட்டிக்கரியாக இருக்குல்ல, இப்போ எப்படி இருக்குன்னார். இப்போ போயிடுது, அட்டிக்காரியாக ஒன்றுமே தெரியலையே உடம்புல அப்படின்னார்.
ம்.
பெரியவா குளித்த அந்த ஜலம் உன் மேலே பட்டுதில்ல, அதான் அதனால தான் உன்னை அங்கே குளிக்க சொன்னா பெரியவா, அதை பட்ட உடனே பாரு இப்போ உடம்பு ஃபுல்லாக நல்லா பளபளன்னு ஆகிடுது உனக்கு அப்படின்னு.
ஆ. ஆ. ஆ.
அதுதான் பெரியவா சூச்சகமாக வந்த காரியம் ஆகிடுதான் கேட்குறா. நீ வந்த காரியம் வந்து அந்த உடம்புல இருக்கிற வியாதி போனோன்னு வந்த, அதை தான் கேட்குறா, அப்படி வந்த காரியம் ஆகிடுது அப்படின்ட்டு.
ஆ. ஆ. அப்படியா? ஆ. அப்புறம் உங்களுக்கு வரவே
அதுக்கப்புறம் ஒரு நாள் வரவே இல்லை எனக்கு. எவ்வளோ வருஷம் ஆகிடுது, இது வரைக்கும் அந்த அட்டிக்காரியான வியாதியே வரல.
பா.
இல்லைன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கோம் அந்த வச்சுட்டு ரெண்டு நாளைக்கு ஆஃபீஸ் போனால் மூணு நாள் லீவ் போட்டுரும், அந்த மாதிரி உடம்பு வந்துடும்.
ஆ. ஆ.
அது வந்து பெரியவாளுடைய அனுகிரகத்தினால தான் கம்ப்ளீட்டாக போச்சு அதெல்லாம்.
பா என்ன
அப்புறம் ஒரு என்னோடய ஃப்ரெண்டு பார்சாதின்னு ஒருத்தன் ஐயங்காரவன், அவன் வந்து நேபாள் போனான். நேபாள் போய்ட்டு ருத்ராட்சம் வந்து கொடுத்தான்.
ம்.
ருத்ராட்சம் போட்டு கூட டிஆர்சி அவனும் போட்டுருப்பான், எனக்கும் கொடுத்தான் போடுன்ட்டு.
ம்.
சரி வாங்கிட்டு போனேன். நான் சொன்னேன், இல்லை நான் டைரெக்டாக போட்டுக்க மாட்டேன், பெரியவாட்ட கொடுத்துட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போட்டுப்பேன்னு சொல்லிட்டு ஒரு வியாழக்கிழமை அன்றைக்கி அங்கே போனோம்.
ம்.
அங்கே போனால் குருவார சதர்சனம் நடக்கும் வியாழக்கிழமை வியாழக்கிழமை.
ம்.
பெரிய வேத பண்டிதெலாம் வச்சு எல்லாம் நடந்துட்டு இருக்குது.
ம்.
நான் வந்து பாலு இருந்தான் அப்போ, பாலுகிட்ட கொடுத்து பெரியவாட்ட கொடுத்து எனக்கு ஆசீர்வாதம் பண்ணி தான் நான் போட்டுக்கலான் இருக்கேன் அப்படின்னா. பாலு போய் இந்த மாதிரி கணக்கை வந்து ருத்ராட்சம் போட்டுக்கணும்னு சொல்கிறான் அப்படின்றான்.
ம்.
சரி கொடுன்னு வாங்கிட்டார். வாங்கிட்டு கையில் வச்சுட்டார். வச்சுட்டே இருந்தார். சரி ஒரு அரை அரை மணி நேரம் திருப்பி திரும்பி வந்தால் தரவே இல்லை.
ஆ.
அப்புறம் நேரமாக பெரியவா முடிச்சுட்டு புட்சாவந்தனம் முடிச்சுட்டு வேத சதஸுக்கு போயிட்டா.
ஆ.
அந்த சதஸுக்கு போயாச்சுன்னா மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் இது மட்டும் தான் வருவாள்.
ஆ.
மணி அஞ்சு ஆயிடுது. என்னடா அது அஞ்சு ஆயிடுது, நாங்கள் இப்போ ஊருக்கு போனோமே, பஸ்ஸில் தானே போனோம் அப்படின்னு சொல்லிட்டு பாலுகிட்ட கேட்டேன் என்ன ஆச்சுன்னு.
ம்.
சரி பெரியவா போய் இங்கே போய் நின்னான், பாலு போய் நின்னோன்னே என்ன சரி அவனை கூப்பிடு அப்படின்னார். கூப்பிட்ட உடனே போனேன். ருத்ராட்சத்தை கையில் கொடுத்தார்.
ம்.
போட்டுட்டு மூணு கண்டிஷனில் போட்டுக்கணும் ருத்ராட்சத்தை. ஒன்று வந்து ஒரு நாளைக்கு அஞ்சு தினமாவது ஓம் நம சிவாய சொல்லணும்.
ம்.
ரெண்டாவது கோயிலுக்கு போனால் ருத்ராட்சம் எடுத்து முன்னால் விட்டுன்றணும், மறைக்கப்படாது.
ம். ம்.
அதே மாதிரி ஏதாவது டெத்துக்கு அரிது போனால் போ இது பணம் வந்து ருத்ராட்சத்தை பார்க்கக்கூடாது.
ம்.
ஏன்னா ருத்ராட்சம் வந்து ஆகர்ஷணம் ஜாஸ்தி, நல்லது ஆகர்ஷணம் பண்ணிக்கும், கெட்டதையும் அது ஆகர்ஷணம் பண்ணிக்கும்.
ம். ம். ம்.
இது மூணுத்தையும் ஞாபகம் வச்சுட்டு ருத்ராட்சம் போட்டுக்கோ, சிவ இது பண்ணு, உடனே விட்டுறாதே அப்படின்னார்.
ம். ம்.
சரின்னு சொல்லி அதே மாதிரி போட்டுன்னு வந்துட்டேன். அப்போ தான் பாலு சொன்னான், காலையில் பத்து மணிக்கு உங்கள்கிட்ட இருந்த அந்த ருத்ராட்சத்தை கையில் உருட்டி உருட்டி ஜபம் பண்ணிகிட்டே இருந்தார்.
ம். ம்.
அஞ்சு மணிக்கு தான் ஜபத்தை முடித்து கையில் கொடுத்தாரு. உனக்கு ரொம்ப அவ்வளோ யோகமாக இருக்குது, அதுதான் போட்டுருக்கு ருத்ராட்சம், உனக்கு அவ்வளோ யோகம் பண்ணி வரும் நல்லா இது அப்படின்னார்.
ஆ. அதுதான் இப்ப நீங்க போட்டு ஆ.
சரி இதான் இதில் பெரியவாளுடைய ஆசீர்வாதம் அப்படியே ஒன்று ஒன்றா வந்துகிட்டே இருக்கும் நமக்கு.
ம்.
இதில் அதில் இது ஒன்று.
ம்.
அதில் வந்து இன்னொரு தரம் என்னோடய ஃப்ரெண்டு பாலாஜின்னு ஒருத்தன் இருந்தான். அவனும் ஆடிட்டர், அவனும் ஐயங்கார்.
ம்.
அவன் வந்து பரம வைஷ்ணவன் அவன்.
ம்.
பட் இருந்தாலும் பெரியவா மேலே அவ்வளோ அபார பக்தி.
ம். ம்.
அவன் வீட்டுக்கு போனீங்கன்னா வீட்டுக்கு வந்து பெரியவாளுக்கு ஒரு ஊஞ்சல் கட்டி அந்த ஊஞ்சலை பெரியவாளை தூங்க பண்ணிட்டு தான் அப்புறம் தான் படுக்க அப்போ அவன் படுக்க போவான்.
ம்.
அந்த மாதிரி ஒரு பக்தி. இங்கே தான் மோ மோதிலால் ஸ்ட்ரீட்டில் இருக்கான் டி நகரில்.
ம்.
அந்த அளவுக்கு பக்தி. அவனோட ஒரு தரம் போயிட்டு போடுற என்னாச்சு, பெரியவா வந்து அப்போ வந்து பொங்கல் பொங்கல் முடிஞ்சு மறுநாள் கணு பொங்கல் வரும். அப்போ என்ன ஏதோ பண்ணிகிட்டே இருந்தார். சரி அவன் கிளம்புறா அப்படின்னா, சரி அவனை கூப்பிடு அப்படின்னு சொன்னார்.
ம்.
கூப்பிட்டு ஒரு பசுமஞ்சள் இருந்தது, அதை கிள்ளி கையில் கொடுத்து, இதை கூட நாளைக்கு உங்கள் ஆத்துல மாமி இது பண்ணுவாள்ல, உன் ஒய்ஃபு மஞ்சள் தேதிப்பா இல்லை, அது இதை கொடு அப்படின்னா.
ம். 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 ம்.
சரி அதை வாங்கின்னு வந்து கிளம்பினோம். கிளம்பி நான் வந்து அப்போ காரில் போயிருந்தோம்.
ம்.
ஒரு காரில் இறங்கி போயிட்டு வரும்போது என்ன ஆகிடுத்து, ஒரு டேர்னிங்கில் திரும்பும்போது கார் ஒரு கல்வெட்டை அடித்து டக்குன்னு கதவை திறந்து நான் வெளில கடை கடை போய் விழுந்துட்டேன் வெளியில்.
ம். ஆ. ஆ.
இன்னும் அவன் அவன் தான் டிரைவர், அவனால நான் போய் கீழே விழுந்துட்டேன். அப்புறம் விழுந்ததுக்கப்புறம் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் பாய் உடனே சமாளிச்சு வந்து வந்தோம், ஒன்றும் அடிக்கடி அவ்வளோவா பெறலன்னு சொல்லிட்டு சரி கையை பார்க்குறேன், அந்த கையில் அந்த மஞ்சள் அப்படியே இருக்குது, போகவே இல்லை.
ஆ.
சரி மறுநாள் கொண்டு வந்து கொடுத்தேன். சரி பெரியவா பார்த்து மஞ்சளை வந்து கொடுத்து நம்மளை காப்பாற்றிருக்கா அந்த டேட்டில் அப்படின்னு நினச்சிட்டேன்.
ஆ. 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 ஆ.
அப்போ தான் அவன் பாலாஜி சொன்னான், கரெக்டு டிஆர்சின்னு சொன்ன மாதிரி நான் கூட எதுக்குடா போய் உனக்கு போய் மஞ்சள் கொடுக்குறான்னு நினச்சிட்டேன்.
ஆ. ஆ.
அப்போ தான் தெரிஞ்சது இதனுடைய மகிமை என்னன்றதை பின்னால் தான் தெரியும் அப்படின்னா.
ஆ.
அது மாதிரி சில விஷயங்கள்லாம் நமக்கு டைரெக்டாகவே தெரிய மாட்டேன்றது அந்த மாதிரிலாம் தெரிஞ்சது நிறையா.
ம்.
நான் வந்து சென்னைக்கு வரும்போது வெறும் ஒரு அரை ட்ராயர் போட்டுன்னு வந்தேன், அவ்வளோதான். வேறு எந்த விதமான சொத்து சுகமும் கிடையாது.
ம்.
எல்லாம் எங்கள் அப்பாவோட அங்கேயே சேலத்திலே விட்டுட்டு நாங்கள் மாத்திரம் இங்கே வந்தோம். நான் அம்மா ரெண்டு அண்ணாவோட வந்தோம்.
ம்.
அந்த அந்த மாதிரி வரலாறு போட்டு வந்தானே ஸ்கூலில் படி, கார்பரேஷன் ஸ்கூலில் படித்து, ராமகிருஷ்ணா ஸ்கூலில் படித்து, ஜெயின் காலேஜில் பிகாம் படித்து, சிஏ படித்து, இந்தியன் பேங்கில் ஆஃபீஸராக ஜாயின் பண்ணி, அங்கேயே சீஃப் அக்கௌண்டண்ட்டாக வந்து, அங்கேயே பின்னால் ஒரு ஆன்சர் பேங்கில் டைரக்டராக போட்டு, கர்நாடகா பேங்கில் டைரக்டராக போட்டு, இது அத்தனையும் பண்ணது பெரியவாளுடைய அனுகிரகம் ஒன்று தான்.
ம். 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 ம்.
அது இல்லைன்னா எந்த இதுவுமே நடந்திருக்காது.
ம்.
அது மாதிரி இதே மாதிரி நாங்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி பத்தில் சுவிட்சர்லாண்ட் டூர்லாம் போனோம், யூரோப் டூர் போனோம். நான் என்டையர் ஃபேமிலி, பெரிய பையன் வந்து எல்லாரையும் கூட்டின்னு போனோம்.
சரி. ம்.
அப்போ நானும் கிளம்பினேன். அப்போ எல்லோரும் ஒம்பது பேர் எங்கள் ஃபேமிலி மெம்பர் எல்லோரும் போனோம்.
ம்.
போயிட்டு சுவிட்சர்லாண்டில் போய் அங்கே இட்லிஸ்னு ஒரு இடம் இருக்குது மேலே, மலை மேலே ஒரே பனியாக இருக்கும்.
ம்.
அங்கே போய் எல்லோரும் விளையாடிட்டு குழந்தைகளோட விளையாட்டு பேரம்பேத்தியோடு இறங்கி வரோம்.
ம்.
இறங்கி வந்து ஒரு ஸ்டேஷனில் இறங்கி இன்னொரு ஸ்டேஷனில் வண்டி பிடிச்சி நாங்கள் இன்டர்லேக்கன்னு ஒரு இடத்துக்கு போனோம்.
ம்.
அப்போ என்ன ஆயிடுச்சு, அந்த ஸ்டேஷனில் வரும்போது ஒன்று வண்டியில் வரும்போது பேரனோட சாரங்கோட தான் விளையாண்டு வந்தேன்.
ம்.
விளையாண்டு வந்து கையில் ஒரு பேக் வச்சுருந்தேன், இந்தியன் பேங்க் பேக்.
ம்.
அந்த பேக்கில் வந்து எல்லா ஒம்பது பேருடைய பாஸ்போர்ட்டு, ஒம்பது பேருடைய விசா அப்ளிகேஷன், ஒம்பது பேருக்கு உண்டான யூரோ டாலர் எல்லாம் அதில் இருந்தது.
ஆ. ஆ. சரி. சரி.
எல்லாத்தையும் வச்சுட்டு நான் என்ன பண்ணுறேன், பஸ் குழந்தைகளோட இறங்கிட்டேன் ஸ்டேஷனில். அடுத்த ஸ்டேஷன் வண்டி பிடிக்கணுன்ட்டு இறங்கி அங்கே, ஆமாம், அங்கே வந்து பார்த்தா எப்படின்னா அந்த ஸ்டேஷனில் யாரும் ஒரு டீ கடையோ காப்பி கடையோ கிடையாது, god கிடையாது, யாரும் கிடையாது.
பேக்க விட்டுட்டேல். ம்.
நாங்கள் ஒம்பது பேர் மட்டும்தான். அதுவும் குளிரான குளிர், எல்லாருக்கும் கண்ணா இது கிளாஸ் ரூம் போட்டு டோர் வச்சுருப்பாள்.
சரி.
அதில் போய் உட்காந்துட்டோம்.
ம்.
உட்காந்துட்டு பார்க்குறேன் கையில் பேக்கை காணோம். டேடா என்னடா இது, இது வேறு பேக்கை காணோமே. அப்போ தான் தெரிஞ்சு, ஐயோ அந்த வண்டியில் விட்டுட்டோமே அப்படின்ட்டு.
ஆ, ஆ.
அப்படியே எனக்கு இந்த மாதிரி டயத்தில் என்ன ஆகும், பிளட்டு திக்காகி கிடினஸ் வந்துடும்.
ஐயய்யோ!
அப்போ கிடினஸ் வந்துருச்சு. என் பையன், பெரிய பையன் அருண் நான் பார்த்துட்டு நான் பயந்துட்டான்.
ஆ.
அப்பா நீ கவலைப்படாதப்பா, நம்ம எதாவது பார்த்துக்கலாம்ப்பா.
ஆ.
அதனா டேய் எப்படிடா பார்ப்பேன், ஒன்று ரெண்டு போய் தான் இல்லை, மூணு ஐட்டம் போயிடுத்தேடா அப்படின்னு சொல்லிட்டு, சரிடா எனக்கு ஒன்றும் புரியல, என்ன பண்ணுறதுனே புரியலன்னு சொல்லிட்டு இதே தான் அந்த ஸ்ரீமதி புராணானா மாலையம் கருணாலயம்
ஆ. ஆ, ஆ. ம். ம்.
அதை சொன்னேன். சொன்னால் அரை மணி நேரத்துக்கு அடுத்த வண்டி நாங்கள் ஏற வேண்டி வந்துருச்சு. அதான் அந்த god இறங்கினார். இறங்கிட்டு நீங்கள்லாம் இந்தியன்ஸ் தான்னு கேட்டார். ஆமாண்ணா.
ம்.
சரி உடனே வண்டியில் ஏறுங்க, ஒரு நிமிஷம் தான் வண்டி நிற்கும், ஏறுங்க வண்டியில் எல்லோரும்.
ம்.
சரி ஏறிட்டோம்.
ம்.
ஏறின அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அவர் அங்கேருந்து வந்தார். நீங்கள் எதாவது விட்டுட்டேலா அப்படின்னார்.
ம். ம்.
ஆமாம் என்னோடய பேக் விட்டுட்டேன், எல்லாம் இருந்தது. அந்த பேக்கை காமிச்சு, இந்த பேக் உங்கள் தானான்னார். ஆமாம் இந்த பேக் தான் எங்கள் தான் அப்படின்னு.
ஐயோ! ஆ.
அப்புறம் இது எப்படி வந்ததுன்னு அவரே சொன்னார். நீங்கள் வந்து இந்த அந்த வண்டியில் விட்டுட்டேன், எங்கள் அங்கே ஒரு லேடி கார்டு இருந்தா, அவளோட வேலை என்னென்னா போனதுக்கப்புறம் எல்லோரும் செக் பண்ணுவாள்.
ம். ம். ம்.
செக் பண்ணதில் நீங்கள் தான் இந்தியன்ஸ் வந்ததுனால அவள் இந்த பேக் எடுத்து வச்சு அடுத்த ஸ்டேஷனில் என்கிட்ட கொடுக்கலான்னு வச்சுருந்தா.
ம். சரி.
ஜெனரலாக என்ன ஆகும், அந்த வண்டி வந்ததுக்கப்புறம் தான் இந்த வண்டி போகும்.
சரி.
அன்றைக்கி என்னமோ தெரில, அந்த வண்டிக்கு லேட்டாகி அங்கே வந்திருக்கு. கரெக்டாக அந்த ரெண்டும் மேட்ச் ஆகிற மாதிரி வந்திருக்கு.
ஓ!
ஆ.
வந்தவொடனே அவள் இறங்கி கோட்டை கொடுத்து இந்த மாதிரி அந்த இந்தியன்ஸ் அந்த வண்டியில் ஏறத்துக்கு தான் அங்கே வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, இவ அவங்க விட்ட பேக் இது அவாட்ட கொடுத்துருங்கோ அப்படின்னா.
ஆ.
சரி, நான் இதுக்கு வந்து கொடுத்தோடனே அந்த மாதிரி கொடுத்தோடனே நான் சொன்னேன், எங்களுக்கு வந்து ஜிஓஏஆர்டி god மாதிரி தெரியல, உங்களை பார்த்தா ஜிஓடி god மாதிரி தான் இருக்குது.
<laughs> ஆ.
ஏன்னா இது இல்லாமல் நாங்கள் இந்த விட்டு நான் வெளியில் ஸ்டேஷனை விட்டே வெளில போயிருக்க முடியாது எங்களால்.
கரெக்ட்டு.
அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் எங்களுக்கு.
பாருங்களேன்.
அதனால் ஸோ பெரியவா வந்து அவர் இந்த பூலோகத்தில் இருந்தபோது தான் பக்தர்களுக்கு அனுகிரகம் பண்ணணும்னு கிடையாது.
பெரிய ம்.
அவர் இருந்தாலும் இல்லைன்னாலும் பக்தர்களை கைவிடவே மாட்டார்.
கண்டிப்பா. இன்னமும் பெரியவா சக்தியா தான் இருக்கா.
ஆமாம்,
நீங்க என்னென்ன அனுஷ்டானங்கள்லாம் கடைபிடிக்கிறேள்?
நான் வந்து சந்தியாவந்தனம் ஒழுங்காக பண்ணுறேன். நான் மாத்திரம் சந்தியாவந்தனம் பண்ணல, நான் பண்ணுறேன், என் பையன் பண்ணுறான், என் பேரன் பண்ணுறான் புனல் போட்டதுக்கப்புறம்.
ம். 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 ஆ.
அதனால் யாரும் சந்தியாவந்தனம் மாத்திரம் விட்றதே கிடையாது.
Very good.
எங்கே இருந்தாலும் வெளியூருக்கெலாம் போனால் முதல்ல அந்த சின்ன கங்கை பாத்திரம் தான் உள்ளே, அதுதான் எடுத்துன்னு போய்டுவேன் எங்கே போனாலும்.
சரி. எடுத்துன்னு போயிடு. சரி. ஆ.
எங்கே அமெரிக்கா அமெரிக்கா எங்கே போனாலும் எல்லா இடத்துலையும் சந்தியாவந்தனம் பண்ணாமல் இருந்ததே கிடையாது.
Very good.
அதனால் அப்புறம் டெய்லியும் காத்தால பூஜை உண்டு.
ம்.
ஆற்றுல இதெல்லாம் வச்சுருக்கேன், ஈஸ்வர பூஜை எல்லா பூஜையும் உண்டு.
ம்.
ஒரு ஒரு நாளைக்கு ஒரு மா டியூஸ்டேன்னா முருகர் பூஜை, அந்த மாதிரி சுப்பிரமணிய சுவாமி பூஜை அதெல்லாம் வச்சுருக்கேன்.
சரி.
அது மாதிரி பூஜை அதை எல்லாம் வெப் இதில் போடுவேன், Facebook கில் போடுவேன்.
ம்.
இல்லை என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு எல்லோரும் அப்ரிஷியேட் பண்ணுவாள், உன் பூஜை இதுவும் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
ஆஹ. ஆ, ஆ. ஆ.
அதுதான் மெயின் அனுஷ்டானம் பண்ணுறது, அவ்வளோதான்.
சரி, சரி.
மற்றபடி இந்த மாதிரி இப்போ ஸ்கூலு, இந்து மிஷன் ஹாஸ்பிட்டல் எல்லாம் சேர்ந்து நம்மளால் என்ன சொசைட்டிக்கு ஹெல்ப் பண்ண முடியுமோ அதை பண்ணிகிட்ருக்கோம்.
ம். ம். Very good.
பெரியவா சொல்லியிருக்கா, என்னால் உன்னால் முடிஞ்ச வரைக்கும் ஹெல்ப் பண்ணு எல்லாருக்கும் அப்படின்னாரு.
ம்.
அதே மாதிரி இந்த விஷ்ணு சகஸ்ரநாமம் முன்னெல்லாம் வீட்லேயே சொல்லிகிட்டு இருப்போம் சனிக்கிழமை சனிக்கிழமை.
ம்.
பெரியவாள் பார்க்க போயிருந்தபோது பெரியவாளுக்கு தெரியும் விஷ்ணு சகஸ்ரநாமம் அவர் சொல்லி அவர்கிட்ட ப்ரைஸே வாங்கியிருக்கேன். விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லிகிட்டு இருக்கே அப்படின்னு கேட்டார். சொல்லிகிட்டு இருக்கேன் பெரியவா அப்படின்னு.
ம்.
தனியாவா சொல்கிற அப்படின்னார். ஆமான்னு. நாலு பேரோட சேர்ந்து சொல்லு அப்படின்னார்.
ம், ம்.
சரின்னு சொல்லி ஊருக்கு வந்துட்டு அப்போ நங்கநல்லூரில் இருந்தேன், லக்ஷ்மி நகரில்.
ம்.
அப்போ நாலஞ்சு பேரை கூப்பிட்டு என் ஃப்ரெண்டு சுகுமாரன், ராமானுஜம் அவெல்லாம் கூப்பிட்டு இந்த மாதிரி பெரியவா சொல்லிருக்கா, நம்ம ஆரம்பிக்கலாமான்னு.
ம்.
பேஷாக ஆரம்பிக்கலாமே சொல்லி லக்ஷ்மி சகஸ்ரநாம லக்ஷ்மி நகர் விஷ்ணு சகஸ்ரநாம சபான்னு ஒன்று ஆரம்பித்தோம்.
ஆ.
நாலு அஞ்சு பேரோட ஆரம்பித்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுலேயே நம்ம ஆரம்பித்தோம்.
சரி.
ஒரு ஒரு சனிக்கிழமையும் ஒரு ஒரு வீட்லேயும் போய் சொல்லுவோம். ஒருத்தர் வீட்லேயும் கூப்பிடுவோம்.
ஆஹா.
அவள் வீட்டில் போய் விஷ்ணு சகஸ்ரநாமம், ஸ்ரீ சூக்தம், நாராயண சூக்தம் எல்லாம் சொல்லி, புருஷ சூக்தம் எல்லாம் சொல்லி சாந்தி பந்தகுஜோடு முடிச்சுட்டு வருவோம்.
ஆ. ஆ. ஆ.
எல்லாம் பிரசாதம் சாப்பிட்டு வருவோம்.
சரி. ஆ.
அது அப்படியே பண்ணி பண்ணி என்ன ஆகி அது ஒரு நாலு பேரில் ஆரம்பிச்சது நாற்பது பேர் ஆகி பெருகிடுத்து.
ஆ.
அப்புறம் இப்போ டூ தௌசண்ட் டுவெலில் அதுக்கு டுவெண்ட்டி ஃபிஃப்த் இயர் கொண்டாடணும்னு சொல்லி கொண்டாடினோம் மடிப்பாக்கத்தில் பெருசாக.
ம்.
அதில் இரநூறு பேர் வந்து கலந்துட்டாங்க. அந்த ஃபெடரேஷன் சொல்லிட்டு பிஸ்னஸ் ஃபெடரேஷன் ஒன்று இருக்குது.
ஆ.
அதில் நாங்கள் சில நாளைக்கு வருஷம் வருஷம் ஒரு ஒரு கோயிலுக்கு போய் பண்ணுவோம். திருப்பதியில் போய் சொல்லியிருக்கோம், மதுராந்தகம் கோயிலில் போய் சொல்லியிருக்கோம், எல்லார் கோயில்லையுமே சொல்லிட்டு வந்திருக்கோம்.
ம்.
அப்புறம் வீட்லேயுமே சொல்லுவோம்.
ம். ம்.
அன்றைக்கி தான் அந்த சில்வர் ஜூப்ளியும் போது கிட்டத்தட்ட ஒரு இரநூறு பேர் வந்தார்.
ஆ.
அப்போ தான் நினச்சிட்டேன், பெரியவா நாலு பேரோட சொல்லுன்னு தான் சொன்னால் அது எவ்வளோ பேர் ஆகிடுது இப்போது.
ஆஹ.
அது பெரியவா எது சொன்னாலும் அதில் ஏதாவது ஒரு சூச்சகம் இருக்கும், நமக்கு புரியலே வழியே அதை நல்லா புரிஞ்சிடுது அப்படின்னு.
ஆ. கண்டி ஆ.
அப்புறம் ஒரு தரம் ஒரு பெரிய மெட்ராஸில் ஒரு பெரிய ஆடிட்டர் அந்த குஜராத்திக்காரெல்லாம் கொண்டு வந்திருந்தார்.
ம்.
பெரியவாள்கிட்ட பேசிகிட்டு இருந்தா. இவாள்லாம் காலேஜ் ஆரம்பிக்கலான்ட்டு இருக்கா பெரியவா அப்படின்னு. சரி ஆரம்பிக்கட்டும், என்ன மாதிரி ஆரம்பி இன்ஜினியரிங் காலேஜ் ஆரம்பிக்க போகிறா அப்படின்னா.
ம். ம். ம்.
சரி ஆரம்பிக்கலாம், என்ன பண்ண போகிறாவா? இல்லை அந்த B A B A electronics B A அதெல்லாம் ஆரம்பிக்கிறா.
ம்.
அதில் ஆரம்பிச்சுட்டு இவாளுக்கு என்ன அதில் பெனிஃபிட் வரும் அப்படின்னா, இவாளுக்கு ஒன்றும் இல்லை, இவாளுக்கு ஒரு ஒரு இதுலேயும் பத்து பத்து சீட்டு கேட்குறா.
ம். ம். ம்.
அந்த பத்து பத்து சீட்டு அவள் வந்து கேபிட்டேஷன் ஃபீ மாதிரி வச்சு வாங்கி பார்ப்பானோ அப்படின்னா.
ம்.
ஓ அப்படி பணம் வாங்கி பாலா அதுக்குன்ட்டு அப்படின்னாரு. கேட்டுட்டு நாங்கள் நின்றுருந்தேன். நீ ஆடிட்டர் தானே அப்படின்னாரு.
ம்.
ஆமாம் ஆமாம் பெரியவா, இப்போ பண்ணுறது கரெக்டா, நீ என்ன சொல்கிற அப்படின்னாரு.
ம்.
இல்லை பெரியவா, இது அவ காலேஜ் ஆரம்பிக்கிறதெல்லாம் தப்பு கிடையாது, ஆரம்பிக்கலாம் அதில்.
ஆ.
ஆனால் அதை பத்து சீட்டு வச்சு அதில் பணம் வாங்கிக்கலாம்னு சொல்கிறாங்க, அங்கே தான் பிரச்சனை வரும்.
ம்.
ஏன்னா அவள் ட்ரஸ்ட்டில் ஆரம்பிக்கிறா. ட்ரஸ்ட்டில் ஒரு ரூல் என்ன சொல்கிறதுனா, trustee should not enjoy any benefit out of the ட்ரஸ்ட்டுன்னு சொல்லிருக்கு.
ம்.
இது வந்து ஒரு பெனிஃபிட்டாக வந்துடும். வந்துடுதுன்னா என்னன்னா கவர்மெண்ட்டில் ரெகக்னேஷன் கொடுத்தா வித்ட்ரா பண்ணிவிடுவா, இன்கம் டேக்ஸில் ரெக்கக்னேஷன் வித்ட்ரா பண்ணிவிடுவா, மொத்த பணத்துக்கும் அவள் டேக்ஸ் கட்ட வேண்டியதாக இருக்கும் அப்படின்னா.
ம். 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 ம்.
பார்த்துட்டு ஓ அப்படியா சொல்லிவிட்டு சரி அப்போ ஒன்று என்ன பண்ணலாம் சொல்லு. அவள் வந்து காலேஜ் ஆரம்பிக்கட்டும், பாக்கியெல்லாம் மேனேஜ்மெண்ட்டில் இருக்கட்டும், ஆனால் சீட்டு வேண்டாம், எடுத்துக்க வேண்டாம், எடுத்துட்டான்னா இந்த பிரச்சனை வராது.
ம்.
We have not derived any benefit out of this சொல்லலாம்.
ம்.
அவளை கூப்பிட்டு சொன்னான். அவன் சொன்னான், ஐயோ பெரியவா நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை நான் செய்கிறோம், எங்களுக்கு சீ பணமும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், நாங்கள் நடத்துகிறோம், மைனாரிட்டி கம்யூனிட்டின்னு எங்களுக்கு கொடுத்துருக்கோம், நாங்கள் அதை நடத்துகிறோம் அதை அப்படின்னு.
ம். ம்.
அப்போ தான் சொன்னேன், பெரியவா வந்து ஒரு பெரிய யூனிவர்சிட்டி, அவளுக்கு தெரியாத சப்ஜெக்டே கிடையாது.
ஆ.
சட்டமாகட்டும் இல்லை இதுவாகட்டும் எல்லாம் அவளுக்கு தெரியும்.
ம்.
அந்த மாதிரி ஒரு இது. ஒரு தடவை ஒரு ஆந்திரா கிராஸ் பண்ணி போயின்னு இருக்கேன். அப்போ பயங்கர ரேஷன். அப்போது அந்த ரேத்தில் அரிசி கையில் எடுத்துருந்ததை வெளியில அந்த போகும்போது ஆந்திரா பார்டரில் பிடிச்சிட்டா அரிசியை.
ம். ம். சரி.
பிடிச்சிட்டு அரிசி எடுத்து போகக்கூடாது, ப்ரொஹிபிட் பண்ணியிருக்கேன் ரேஷன் பீரியடில் அப்படின்னா. சரி அரிசியை கொடுத்துட்றேன்ட்டா பெரியவா, வேணான்டா அப்படின்ட்டார். அப்புறம் என்னாச்சு, இது எப்படியும் அந்த நியூஸ் இப்போ சந்திரபாபு நாயுடு போயிடுத்தப்போ இந்த மாதிரி அவரும் அங்கேருந்து வந்துட்டார்.
ம். ம்.
ஐயோ இந்த மாதிரி பண்ணிட்டீங்களா பெரியவாழை போயே அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருங்க அரிசியெல்லாம் அப்படின்ட்டு.
ம். ம்.
இப்போ கொடுத்தா இல்லை பெரியவா சொல்லிட்டு அதெல்லாம் வாங்கக்கூடாது, சட்டம் என்னமோ அதை நம்ம மடிக்கணும். நான் அதை மதிச்சு நினச்சா தான் என்னை ஃபாலோ பண்ணுறவாள்லாம் சட்டத்தை மதித்து நடப்பான்.
ம்.
நானே வயலேட் பண்ணிட்டேன், பெரியவாளே வயலேட் பண்ணிட்டேன்னு சொல்லிவிடுவேன் நாளைக்கு.
ம்.
அதனால் அது கூடாது, சட்டத்தை மதித்து எல்லோரும் நடங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரையும் கூப்பிட்டு, நான் நீங்கள் ஒன்றும் தப்பு ஒன்றும் பண்ணலை, நீங்கள் கரெக்டாக தான் பண்ணிருக்க, உங்கள் சட்டத்தை வர வேண்டாம், நல்லா ஒன்றும் நீங்கள் யாரும் மன்னிப்புலாம் கேட்க வேண்டாம், நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், நான் என் வேலையை பார்க்குறேன் அப்படின்ட்டார்.
ம். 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 ம்.
அந்த மாதிரி ஒரு சட்ட நுணுக்கெல்லாம் தெரிஞ்சவர் அவர்.
ம்.
எந்த இது எடுத்தாலும் க்ளீனாக சொல்லுவார்.
ம்.
ஆனால் அதை நமக்கு சொல்லித் தரும்போது ஒரு சின்ன குழந்தைக்கு சொல்லித்தர மாதிரி அவருடைய ஸ்டேட்டஸ்லேருந்து இறங்கி வந்து அதை சொல்லித் தருவார்.
ம்.
அது ஒன்று தான் அவர்கிட்ட ரொம்ப இதுவாக இருக்கும் எல்லாரும்.
ம். ம். ம்.
அதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழுலேருந்து தொண்ணூற்றி நாலு வரைக்கும் நான் அவரோட வேரியஸ் அக்கேஷனில் போய் போய் பார்த்து இருந்திருக்கேன்.
ம். ம்.
கடைசியாக அவர் கனகாபிஷேகம் பண்ணால் நைன்டி ஃபோரில்.
ம்.
அதுக்கு நான் இங்கேருந்து எங்கள் அப்போ எங்கள் இந்தியன் பேங்கில் எம்ஜிகே நாயர்னு சேர்மனாக இருந்தார்.
ம்.
அவர் தான் கூப்பிட்டு நீ போய் டிஆர்சி நீ போய் கனகாபிஷேகம் கலந்துக்கோ சொல்லி அங்கே கிளைண்ட்டுக்கிட்டெல்லாம் சொல்லி க கோல்டு காயின் கலெக்ட் பண்ணோம்.
ம். ம்.
அதெல்லாம் எடுத்துன்னு போய் அங்கே கொடுத்துட்டு வந்தேன். கொடுத்த உடனே அப்போவும் பெரியவாளுக்கு அப்போ ரொம்ப அசக்தியாக தான் இருந்தார்.
ம்.
இருந்தாலும் பாலு சொன்னான், கணேஷ் இப்போ கணக்கை வந்திருக்கான் கோல்டு காயின்லாம் எடுத்துன்னு வந்து அப்படின்னார்.
ம்.
சரி அந்த கோயில் காயின் அப்படியே போடுக்க சொல்லு அப்படின்னார். சரின்னு போட்டேன்.
ம்.
அப்படியே மேலெல்லாம் ஊழ்ந்தது. ஊழ்ந்தவொடனே இது பண்ணிட்டு ஆசீர்வாதம் பண்ணார். அப்போ அதான் கடைசியாக நான் அப்போ பார்த்துட்டு நான் வந்துட்டேன்.
ம்.
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் சித்தி எடுத்த அப்புறம் நான் போகலை.
ம்.
நான் சொல்லிட்டேன், இல்லை நான் போகிறதா இல்லை, அவர் நான் பார்த்தது அப்படியே நான் ஒரு தரம் ரெண்டு தரம் பார்த்துருந்தான் பரவாயில்ல, நிறையா தரம் பார்த்துருக்கேன்.
ம்.
அந்த ஞாபகத்தோடு நான் அப்படியே இருந்துடுறேன், நான் வந்து இதெல்லாம் பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டேன்.
ம்.
அதுக்கப்புறம் அதிஷ்டானத்துக்கு நிறையா தரம் போயிட்டு வந்துட்டேன். அதிஷ்டானம் இந்த மாதிரி அதே போயிட்டுருக்கேன், இப்போ போயிட்டுருக்கேன்.
ம். இப்பவும் நீங்க போயின்னு இருக்கீங்களா? ம்.
இப்போ கூட நான் வேலூர் தாண்டி ஏலகிரிக்கு எங்கள் சொந்த ஊர், அதில் ஒரு வீடு கட்டியிருக்கோம், ஹில் ஸ்டேஷன்.
ம். ம்.
அதுக்கு போகும்போதெல்லாம் வயா காஞ்சிபுரம் தான் போவேன். அப்போ அதிஷ்டானம் போய் பார்த்துட்டு போவோம். அந்த மாதிரி அந்த ஆமாம்
பெரிய பாக்கியம் பண்ணியிருக்கேன். நிறையா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது நீங்கள் சொன்ன அந்த episodes லாம்.
ஆ ஆ
உங்கள் லைஃப்பில் நடந்ததை வந்து அவ்வளோ அழகாக நீங்கள் ரொம்ப நல்லா ஷேர் பண்ணிட்டு நல்லா இருந்தது.
ஆமாம் அதான்
எல்லா இதுவுமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது, ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாக இருந்தது. பெரியவாளை பற்றி நிறைய தெரிஞ்சுக்க வந்து யூஸ்ஃபுல்லாக.
எதுவாக இருந்தாலும் நம்ம எங்கள் அம்மா அப்பா தாத்தா பாட்டி அவ ஒன்றா புண்ணியம்,
கண்டிப்பாக.
அப்படி ஒரு சேர்க்கை.
இதுவரை திரு T.R. சந்திரசேகர் அவர்களின் அனுபவங்கள் ரொம்ப மனசை தொட்டது. ரொம்ப நானும் ரசித்தேன், நீங்களும் ரசிச்சிருப்பேன். மீண்டும் அடுத்த வாரம் நின்னை சரணடைந்தேன் நிகழ்ச்சியில் புதிய அனுபவங்களுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.